வணக்கம். இன்னைக்கு நாம எல்&டி டெக்னாலஜி சர்வீசஸ், அதாவது LTTS ஓட முதல் காலாண்டு நிதிநிலை முடிவுகளை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரா இருந்தீங்கன்னா இதுல கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னன்னு அலசலாம், சரிங்களா? இதுல சில நல்ல விஷயங்களும் இருக்கு, கொஞ்சம் சவாலான விஷயங்களும் இருக்கு. எதெல்லாம் முக்கியம்னு இப்ப பார்க்கலாம். சரி, நேரடியா விஷயத்துக்கு வருவோம். முதல்ல முக்கிய எண்கள். வருவாய் 2866 கோடி. போன வருஷத்தை விட இது 16.4% அதிகம். ஆனா போன காலாண்டோட ஒப்பிட்டா ஒரு 3.9% கம்மியாயிருக்கு. இந்த சரிவுக்கு காரணம் முக்கியமா அவங்களோட ஸ்மார்ட் வேர்ல்ட் அண்ட் கம்யூனிகேஷன்ஸ், அதாவது SWC business. அதுல சில சீசனாலிட்டி இருக்கு. EBT margin, வட்டிக்கும் வரிக்கும் முன்னாடி இருக்கிற லாபம் 13.3%. இது போன குவார்டரை விட கொஞ்சம் பெட்டர். நிகர லாபம் 316 கோடி. ஆனா இங்க ஒரு விஷயம் கவனிக்கணும். பணப்புழக்கம், அதாவது ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ, அது நெகட்டிவ்ல இருக்கு, -28 கோடி. இதுக்கும் அந்த SWC seasonality தான் காரணம்னு சொல்றாங்க.
ஆமா, இந்த SWC seasonality அவங்களுக்கு ஒரு தொடர்ச்சியான சவாலாவே இருக்கு. வருஷத்தோட முதல் காலாண்டுல மட்டும் இது கிட்டத்தட்ட ஒரு $10 மில்லியன் அளவுக்கு வருவாயை குறைக்குதுன்னு நிர்வாகமே சொல்றாங்க. இதை சரி பண்ண அமெரிக்கா, மிடில் ஈஸ்ட் பகுதிகளில் சர்வீஸ் சார்ந்த கான்ட்ராக்ட்ஸ் எடுக்க முயற்சி பண்றதான்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ ஒவ்வொரு பிசினஸ் செக்மெண்ட்டா பார்ப்போமா? முதல்ல சஸ்டைனபிலிட்டி. இது பிரமாதமா போயிட்டு இருக்கு. போன வருஷத்தோட 16.4% வளர்ச்சி, போன குவார்டரை விட 4.1% வளர்ச்சி. முதல் தடவையா ஒரு குவார்டர்ல $100 மில்லியன் வருவாயை தாண்டி இப்போ வருஷத்துக்கு 400 மில்லியன் ரேஞ்சில் இருக்கு. அதோட மார்ஜின் பாருங்க, 27.4%. இது உண்மையிலே ரொம்ப அதிகம்.
ஓ, 27.4% மார்ஜின்! இது எப்படி சாத்தியமாச்சு? ரொம்ப நல்ல நம்பராச்சே.
இதுக்கு காரணம் அவங்க ஜெயிச்ச பெரிய ஒப்பந்தங்கள் நல்லபடியா எக்ஸிக்யூட் ஆனது. அப்புறம் பிளான்ட் இன்ஜினியரிங், இண்டஸ்ட்ரியல் ப்ராடக்ட்ஸ்ல நல்ல டிமாண்ட் இருக்கு. ஆனா அடுத்ததா மொபிலிட்டி பிரிவு. இங்க கொஞ்சம் தடுமாற்றம் தெரியுது, குறிப்பா ஆட்டோமொபைல் துணை பிரிவுல. EV, அதாவது எலக்ட்ரிக் வண்டி, அப்புறம் நம்ம பெட்ரோல் டீசல் வண்டிகள், IC. இது சார்ந்த வியூகங்கள்ல வண்டி தயாரிக்கிறவங்களுக்கு, OEMகளுக்கே ஒரு சின்ன குழப்பம் இருக்கு போல. சீன EV கம்பெனிகளோட போட்டியும் இருக்கு. இதனால சில ப்ராஜெக்ட்ஸ் டிலே ஆகுது, சில சமயம் நிறுத்துறாங்க கூட. நிர்வாகம் என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு மாற்ற நிலையில இருக்குன்னு. இதோட மார்ஜின் 15.3%-ஆ குறைஞ்சிருக்கு.
ஓ, அப்படியா? இந்த மொபிலிட்டி பிரிவு மந்தநிலை இப்போதைக்கு ஒரு தற்காலிகமானதா இருக்குமா, இல்ல இது ஒரு நீண்ட கால பாதிப்பை ஏற்படுத்துமா? LTS மாதிரி சர்வீஸ் கம்பெனிக்கு இதனால என்ன தாக்கம்?
இது ஒரு நல்ல கேள்வி. பாருங்க, பெரிய ஆட்டோ கம்பெனிகளே கொஞ்சம் தயங்கும் போது அதோட தாக்கம் LTTS மாதிரி நிறுவனங்கள் புதுசா ஒப்பந்தம் எடுக்கிற வேகத்தை குறைக்கலாம்.
இது ஃபியூச்சர் ரெவென்யூக்கு ஒரு ரிஸ்க் தான். H2ல, அதாவது வருஷத்தோட ரெண்டாம் பாதியில நிலைமை சரியாகும்னு நிர்வாகம் நம்புறாங்க. ஆனாலும் இதை நாம பார்க்கணும். அடுத்து டெக் பிரிவு. இங்க இன்டெலி ஸ்விஃப்ட் கையகப்படுத்தல் காரணமா வருஷத்துக்கு 29.4% வளர்ச்சி இருக்கு. நல்ல வளர்ச்சி. ஆனா மறுபடியும் அந்த எஸ்டபிள்யூ சீசனாலிட்டி காரணமா போன குவார்டரை விட வருவாய் கம்மி. இதோட மார்ஜின் 9.0 சதவீதமாக குறைஞ்சிருக்கு. இதுக்கு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, சில முக்கியமான கஸ்டமர்ஸ்க்கு ஸ்ட்ராட்டஜிக் சப்போர்ட் கொடுக்கறாங்களாம். அதாவது நீண்டகால உறவுக்காக கொஞ்சம் மார்ஜினை விட்டு கொடுத்து வேலை செய்யறது. இது Q2 வரைக்கும் கூட தொடரலாம்னு சொல்றாங்க.
சரி, இது ஒரு பக்கம். வியூகங்கள் பக்கம் வந்தா ஒரு நல்ல விஷயம் இருக்கு. தொடர்ந்து மூணாவது குவார்டரா 200 மில்லியனுக்கும் மேல மொத்த ஒப்பந்த மதிப்பு, அதாவது டிசிவி ஜெயிச்சிருக்காங்க. இதுல ஒரு 50 மில்லியன் டீலும் அடக்கம். வாவ், தொடர்ந்து மூணாவது தடவையா இவ்ளோ பெரிய டீல் வின்! இது சாதாரண விஷயம் இல்லையே. அப்புறம் ஏஐல கவனம் செலுத்துறாங்க. பிஎல்எக்ஸ் ஏஐ அப்படின்னு அவங்களோட சொந்த ஏஐ ஃப்ரேம் ஒர்க்கு கொண்டு வந்திருக்காங்க. இது ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் வேகத்தை கூட்டும்னு சொல்றாங்க. டெக்சாஸ்ல ஒரு புது டிசைன் சென்டரும் திறந்திருக்காங்க.
ஆமா, இந்த டீல் வெற்றிகள் எதிர்கால வளர்ச்சிக்கு ஒரு நல்ல அறிகுறி தான், நம்பிக்கை கொடுக்குது. ஆனா அதே சமயம் கஸ்டமர்ஸ் இப்போ கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்காங்கன்னு நிர்வாகம் சொல்றாங்க. ஒரு சர்வேல பார்த்தா 30% கஸ்டமர்ஸ் தான் முழுமையான ஏஐ திட்டங்கள்ல இருக்காங்களாம். சவால்கள்னு பார்க்கும்போது நாம ஏற்கனவே பேசின மாதிரி எஸ்டபிள்யூசி சீசனாலிட்டி, மொபிலிட்டி பிரிவுல இருக்கிற வீக்னஸ், அப்புறம் டெக் பிரிவுல அந்த மார்ஜின் அழுத்தம், இதெல்லாம் இருக்கு.
அப்போ நிர்வாகம் இந்த வருஷத்துக்கு, அதாவது FY26க்கு என்ன எதிர்பார்க்கறாங்க ஓவராலா?
அவங்க FY26க்கு இரட்டை இலக்க வருவாய் வளர்ச்சி இருக்கும்னு உறுதிப்படுத்தியிருக்காங்க, கான்ஸ்டன்ட் கரன்சில. வருஷத்தோட ரெண்டாம் பாதி H2 முதல் பாதிய H1ஐ விட நல்லா இருக்கும்னு, Q2ல இருந்தே குவார்டர் அண்ட் குவார்டர் வளர்ச்சி தொடங்கும்னு எதிர்பார்க்கறாங்க. அப்புறம் அவங்களோட மீடியம் டேர்ம் இலக்கு, அதாவது மிட் 16% EBIT margin, இதை Q4 FY27 அல்லது Q1 FY28க்குள்ள அடையணும்னு டார்கெட் வச்சிருக்காங்க.
மிட் 16% மார்ஜின் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா இப்போ 13.3%ல இருக்காங்க. Mobility margin 15.3%, tech margin வெறும் 9.0%. இந்த அழுத்தமெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த இலக்கு யதார்த்தமானதா தெரியுதா?
நிச்சயமா அது ஒரு சவாலான இலக்கு தான், மறுக்க முடியாது. இப்போதைக்கு சஸ்டைனபிலிட்டி பிரிவோட அந்த சூப்பர் மார்ஜின் தான் ஓவரால் மார்ஜினுக்கு பெரிய சப்போர்ட்டா இருக்கு. ஆனா நீங்க சொன்ன மாதிரி மொபிலிட்டி பிரிவு மீண்டு வரணும், டெக் பிரிவுல அந்த மார்ஜின் அழுத்தம் குறையணும், அப்புறம் இந்த எஸ்டபிள்யூசி பிரச்சனையை சமாளிக்கணும். இதெல்லாம் நடந்தாதான் அந்த இலக்கை நோக்கி வேகமா நகர முடியும்.
அப்போ சுருக்கமா பார்த்தா, ஒரு முதலீட்டாளரா நீங்க பார்க்கும்போது சஸ்டைனபிலிட்டி பிரிவு வளர்ச்சி ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். பெரிய டீல்ஸை ஜெயிக்கிறதும் நல்ல விஷயம். ஆனா மொபிலிட்டி பிரிவுல இருக்கிற சவால்கள், எஸ்டபிள்யூசி சீசனாலிட்டி, டெக் பிரிவு மார்ஜின் அழுத்தம், இதெல்லாம் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஏரியாஸ்.
ஆமா, சுருக்கமா சொன்னா எல்டிடிஎஸ்க்கு ஒரு கலவையான காலாண்டுன்னு சொல்லலாம். ஒரு பக்கம் சஸ்டைனபிலிட்டி அபாரமா வளர்ந்திருக்கு, டீல் வெற்றிகள் தொடருது. மறுபக்கம் மொபிலிட்டி கொஞ்சம் தடுமாறுது, எஸ்டபிள்யூடி சீசனாலிட்டி ஒரு தடையா நிக்குது.
நிர்வாகத்தோட வளர்ச்சி கணிப்பு நம்பிக்கை கொடுத்தாலும், ஆட்டோமொபைல் துறை மாதிரி வெளியில இருக்கிற சில விஷயங்கள் சாதகமா அமையணும். அவங்க சொன்ன அந்த மிட் 16% மார்ஜின் இலக்கு அடைய இன்னும் கொஞ்சம் தூரம் போக வேண்டியிருக்கு. சில படிகள் ஏறணும்.
இந்த தகவல்கள் LTS பத்தின உங்க முடிவுகளுக்கு எப்படி உதவுதுன்னு நீங்க யோசிச்சு பாருங்க.
இறுதியா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி, போன தடவை சொன்ன மாதிரி நிர்வாகம் அவங்களோட அந்த பெரிய 2 பில்லியன் வருவாய் இலக்கை எப்போ அடைவாங்கன்னு இந்த தடவை தெளிவா சொல்லல. அந்த இலக்கை அடையணும்னா இப்போ நல்லா போயிட்டு இருக்கிற சஸ்டைனபிலிட்டி பிரிவோட அந்த வெற்றிகரமான உத்திகளை சவால்களை சந்திக்கிற மத்த பிரிவுகளுக்கு, குறிப்பா மொபிலிட்டிக்கு எப்படி கொண்டு வர போறாங்க? இதுதான் இப்போதைக்கு அவங்க முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி.
கேட்டதுக்கு நன்றி.